Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர், ட்ரெய்லர், ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர் மற்றும் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டிங்க. டிஎன் எழுபது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. Owner single owner. Oil brake வந்து வருங்க மற்றும் சாதா ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. டிராக்டர் கூடவே ஒரு கட்டை ட்ரெய்லருங்க, ஸ்கொயர் சைஸ். இந்த ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க மற்றும் ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை, இந்த கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. மற்றும் ஸ்வராஜுடைய ஒரு முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்டருங்க, இதுவும் சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க. இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் உகாயனூர் அருகில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மகேந்திரால five seven five D I Sarpanch model வண்டி, ட்ரெய்லர், ஸ்வராஜில் முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை எல்லாமே செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.